தேர்தல் ஆணையத்தை கண்டித்து நாகல் நகரில் மாவட்ட மாநகர காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டம். வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து முறைகேடு செய்து பாஜக தொடர்ந்து வெற்றி பெற்றதாகவும் எதிர்க்கட்சி தலைவர் MP ராகுல் காந்தி ஆதாரங்களுடன் டெல்லியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டார். தொடர்ந்து கர்நாடகாவில் ஒரே சட்டப்பேரவை தொகுதியில் 1 லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதையும் ஒரே வாக்காளருக்கு 4 வாக்குச்சாவடிகளில் ஓட்டு என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் வெளியிட்டார். தேர்தல் ஆணையத்தின் இந்த முறைகேடான செயலை கண்டித்து திண்டுக்கல் மாநகராட்சி நாகல் நகர் பகுதியில் திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் துரைமணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வாக்காளர்கள் மூலம் முறைகேடான தேர்தலுக்கு துணை நிற்கும் தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம் என்றும், தேர்தல் ஆணையத்தை கைக்குள் வைத்துக் கொண்டு போலி வாக்காளர்கள் மூலம் வெற்றி பெற்று பாஜக அரசை கண்டிக்கிறோம் என்று கூறி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட மாநகர காங்கிரசார், இளைஞர் காங்கிரசார், மகிழா காங்கிரசார், சிறுபான்மையினர் பிரிவு, SC ST பிரிவு என 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஜெயிக்கிறாங்க. ஐயோ என்னங்க போலி தனி தேர்தல் ஆணையம் சாயம் எல்லாம் வெளுத்து போச்சு, வெளுத்து போச்சு. நியாயம் என்றால் வாக்காளர் பட்டியலில் திருட்டுத்தனம் செய்கின்றார்.